இன்னைக்கு கடுமையான குளிர் இருக்கிறது. காலை ஃபஜ்ருடைய நேரத்தில் தண்ணீரை தொடுவதற்கு கஷ்டமாகத்தான் இருக்கிறது. ஆனால் எவ்வளவு பெரிய நன்மை தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஸ்பகல் வலுஅ ஃபில் பர்தி ஷதீத். கடுமையான குளிராக இருக்கிறது, அந்த கடுமையான குளிரையும் பொருட்படுத்தாமல் ஒரு மனிதன் வெயில் காலத்தில் எப்படி ஒலு செய்வாரோ, சுன்னத்துகளை பேணி ஆ முகத்தை எப்படி கழுக வேண்டுமோ சரியான முறையில் எல்லா உறுப்புகளையும் பேணி கழுவினால் கானலஹு கிஃப்லானி மினல் அஜ்ர். வெயில் காலத்தில் ஒலு செய்தால் ஒரு நன்மை, குளிர் காலத்தில் முழுமையான ஒலு செய்தால் ரெண்டு நன்மை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் கஷ்டத்தை நீங்கள் கஷ்டம் அதிகப்பட்டால் கூலி அதிகமாக ஆகும் என்பது தான் அல்லாஹ்வுடைய நீதி. இன்னைக்கு உலகத்துல பார்க்கிறோம், மனுஷன் கஷ்டப்படுறதுக்கு ஏற்ப கூலி தரமாட்டேங்கிறான், முட்டி மோதுகின்றான், வெயிலிலே கஷ்டப்படுகின்றான், அதே காசு தான் தருகின்றான். வெயில் காலம் குளிர்காலம் எந்த வித்தியாசமும் கிடையாது. அல்லாஹ் அப்படி கிடையாதுங்க. வெயில் காலத்தில் நீங்கள் ஒலு செய்கின்ற பொழுது ஒரு நன்மை என்றால், கடுமையான குளிர்காலத்தில் நீங்கள் முழுமையான முறையில் ஒலு செய்தால் ரெண்டு நன்மை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.